Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
இந்தியாவிலேயே டெக்னாலஜி டெக் சாவி முதல்வர் அப்படின்னா அது வந்து சந்திரபாபு நாயுடு தான்.
கையில லேப்டாப்போடயே இருப்பாரு.
லேப்டாப்போட இருப்பார். நான் சொல்றது 1990லேயே லேப்டாப்போட இருப்பார். கட்சியை உடைக்க பார்த்தாங்க. அப்ப கட்சியும் ஆட்சியும் காப்பாத்திருந்து சந்திரபாபு நாயுடு. என்டிஆர் சொல்லுவாராம், எனக்கு போனா கவலை இல்லப்பா, இவர் தான் இனிமே பார்த்துப்பாரு. அப்ப அவர் கேட்டாங்களாம், நீங்க ஏன் பிஎம் ஆலன்னு? I have my Andhra to take care, ஒரு நாளைக்கு நான் வருவேன். அதனால இவர் வந்து பிரதமர்களை உருவாக்கக்கூடிய தகுதி அப்பயே வந்துடுச்சு அவருக்கு. Kia Motors, Isuzu Motors, Pepsi, Mondelez, Foxconn எல்லாம் அமெரிக்க நிறுவனம்லாம் வந்தது. ஏன்னா இவர் பில்கேட்ஸோட போன்ல பேசுவார்.
பில்கேட்ஸோட நெருக்கமா சார் சந்திரபாபு நாயுடு?
ரொம்ப நெருக்கம், பில்கேட்ஸோட நெருக்கம். சத்யா நடல்லாலேருந்து சுந்தர் பிச்சை வரைக்கும் சந்திரபாபு நாயுடு மதிக்கிறார்கள். மோடியை போட்டு பார்க்குறாங்க எல்லாரும்.
மோடி வாஜ்பாயா மாறுவாரா?
மோடி கூட்டணி தர்மத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கணும், வேற வழி இல்லாம போச்சு. இப்ப கூட்டணி பத்தி பேசுறதுலாம் அமித்ஷா தான், மோடி பிக்சர்ல இல்லை. இப்ப இருக்கிற 3 கீ பிளேயர் சந்திரபாபு நாயுடு, பல்டி குமார், சிராக் பாஸ்வான், 3 பேர் தான் இப்போது கீ பிளேயர். நாலாவது கீ பிளேயரா மோடி உள்ளே இருக்க போறது உத்தவ் தாக்கரே. அப்ப என்ன ஆகும், களமே மாறும். இந்த 3 கொஞ்சம் பயப்படும்.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு prakash m swamy அவர்கள் உள்ளார்.
வணக்கம்.
வணக்கம் சுவாமி சார்.
வணக்கம்.
சார், மிகப்பெரிய ஒரு தேர்தல் முடிஞ்சிருக்கு. மோடி தான் மூன்றாவது முறையாக பிரதமராக போறாரு. மோடி பிரதமராவதற்கு மிக முக்கியமான காரணம் கிங் மேக்கர் நிதிஷ்குமார், அதே போல சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடு மூன்றாவது முறையாக ஒரு கிங் மேக்கரா மாறி இருக்காரு. தேவகவுடா, குஜ்ரால், அதே போல வாஜ்பாயை பிரதமராக்கிய அதே சந்திரபாபு நாயுடு தான் இன்றைக்கு மோடியை பிரதமர் ஆக்க போறாரு. யார் இந்த சந்திரபாபு நாயுடு? எப்படி அவர் மாநில அரசியலுக்குள்ள வந்து தேசிய அரசியலை ஒரு தீர்மானிக்கக்கூடிய நபராக மாறினார்? அவருடைய வரலாறு எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
அவர் பாபுன்னு சொல்லுவாங்க. அவர் சிஎம்மா இருக்கும்போது அவரை சிஇஓ ஆஃப் ஆந்திரா இன்கார்பரேட்டட்னு சொல்லுவாங்க. ஏன்னா பில்கேட்ஸோட நெருங்கிய நண்பர். இந்தியாவிலேயே டெக்னாலஜி டெக் சாவி முதல்வர் அப்படின்னா அது வந்து சந்திரபாபு நாயுடு தான்.
கையில லேப்டாப்போடயே இருப்பாரு.
லேப்டாப்போட இருப்பார். நான் சொல்றது 1990லேயே லேப்டாப்போட இருப்பார்.
எஸ்,
Tech savvy Bill Gates every year World Economic Forum Davos போய் கலந்துப்பார். எந்த முதல்வரும் பண்ணாத சாதனை. அவர் என்னன்னா சாதாரண ஒரு 1950ல் ஒரு ஸ்மால் ஃபேமிலியில் பிறந்தார். ஒரு ஆர்டினரி, அவங்க அப்பா வந்து ஒரு விவசாயி, அம்மா வந்து ஒரு சாதா ஒரு குடும்பம், படிப்பிக்க கஷ்டப்பட்ட குடும்பம். எம்எஸ்சி பாஸ் பண்ணார். அவர் வந்து எப்பவுமே அவர் பெட்டா சிபிஎன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. சந்திரபாபு நாயுடு சிபிஎன் தான் அவருக்கு பேர். அவர் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் அவர் கல்லூரி படித்து எம்எஸ்சி படித்து எல்லாம் படிச்சுட்டு அவருக்கு அரசியல் ஆசை வந்தது. ஸோ காங்கிரஸ் கட்சியில் 1970ல் போய் சேர்ந்தார். அவரோட 20வது வயசில் யூத் காங்கிரஸில் போய் சேர்ந்தார். அவர் அந்த இந்திரா காந்தி கொள்கைகள், ராஜீவ்காந்தி கொள்கைகள், சஞ்சய் காந்தி கொள்கைகள், பிறகு சஞ்சய் காந்தி, இந்திரா காந்தி மெயினாக அவரோட அட்ராக்ஷனே இந்திரா காந்தி தான்.
சஞ்சய் காந்தி.
70ல் இந்திரா காந்தி தான் தலைவர் பெருசாக. ஸோ காங்கிரஸில் 70ல் ஜாயின் பண்ணி 78ல் வந்து ஆந்திராவோட அசம்பிளி எம்எல்ஏ ஆகிட்டார். 80 சந்திரகிரி தொகுதி 80லேருந்து 82 மந்திரி ஆகிட்டார்.
சந்திரகிரி தொகுதி.
32 வயசில் மந்திரிலாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு திறமையானவர். 32ல் he was cabinet minister. பிரமாதமாக செயல்பட்டார் அஞ்சையா கவர்மெண்ட்டில். இது வந்து அப்போவே சென்னாரெட்டி அஞ்சையெல்லாம் இந்த இளைஞனுக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்குது அப்படின்னு வாழ்த்துவாங்களாம். அவர் துடிப்பாக இருப்பார், ஆக்டிவாக. அவர் வந்து அதான் அஞ்சையா சொன்னாராம், நிறைய கற்றுக்கிறான் அந்த பையன், நிறைய தெரிஞ்சுக்கிறான், அரசியலை பற்றி கூர்ந்து கவனிக்கிறான், நல்ல எதிர்காலம் இருக்குப்பா அப்படின்னு எல்லா தலைவர்களும் ஆந்திராவால் பாராட்டப்பட்டவர் சந்திரபாபு நாயுடு. ஆனால் அவர் தலைவரும் அவரே எதிர்பார்க்கல. அவர் வந்து காலேஜ் படிக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து அவர் சினிமா ஆசையும் அவருக்கு இருந்தது. அவர் மந்திரி சபையில் ஜாயின் பண்ணும்போது அவர் கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்னென்னா சினிமாட்டோகிராஃபி கொடுத்தாங்க. சினிமாட்டோகிராஃபி துறை அவர் கொடுக்கப்பட்டது. அதில் வந்து என்டிஆரோட தொடர்பு ஏற்பட்டது அவருக்கு. என்டிஆரோட தொடர்பு ஏற்பட்டு என்டிஆரோட இவருக்கு சினிமா பிடிக்கிறதுனால என்டிஆர் ஒரு ஹீரோவாக நினைச்சார். ஸ்ரீ ராமாராவ், என்டி ராமாராவ் ஆந்திராவில் கடவுளாக போற்றப்படுகிறவர்.
தேவுடு
கிருஷ்ணாவதாரம், ராமா தேவுடு, ராமாவதாரம், அப்படிப்பட்டவரோட மனசில் இடம் பிடிச்சிட்டார் சந்திரபாபு நாயுடு. சென்னையில் இருக்கும்போதெல்லாம் சந்திரபாபு நாயுடு என்டிஆரோட பொண்ணை மீட் பண்ண ஆரம்பித்தார். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தாங்க. திடீர்னு என்டிஆர்ட்ட போய் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டார். என்டிஆர் யோசிச்சாரா, என்னடா அது திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அப்புறம் எல்லாம் சொன்னாங்க, இல்லை இந்த பையனுக்கு எதிர்கால பிரமாதமாக இருக்கும், உங்களுக்கு அரசியல் வாரிசு ஒன்று தேவை. அப்போ என்டிஆரோட பசங்களாம் யாரும் அரசியலுக்கு வரல.
அரசியல்ல இல்ல,
என்டிஆர் கனெக்ட் பண்ணி பார்த்தாராம், இந்த பையன் எம்எல்ஏ இருக்கான், மந்திரியாக இருக்கான், சரி கொடு பொண்ணு கொடு. உடனே ஓகே, என்டிஆரோட மாப்பிள்ளை ஆகிட்டார். பிடிச்சாலும் பிடிச்சா இந்த முடவன் புளியங்கம்பா பிடிச்ச மாதிரி என்டிஆர் பொண்ணே பிடிச்சார்.
புளியங்கம்பா பிடிச்சார்,
லவ் மேரேஜ் ஓகே ஓகே பண்ணிட்டார். அதுக்கு அப்புறம் தான் அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்தது. அவர் என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸ் ஐடியாலேருந்து இருந்தவரை மாமனாரோட கொள்கைகள் ஈர்க்கப்பட்டு டிடிபியில் ஜாயின் பண்ணிட்டார். அவ அப்பா மாமனார் கட்சியில் ஜாயின் பண்ணிட்டார். டுவர்ட்ஸ் எண்ட் ஆஃப் 80s confidence என்டிஆரோட ஒரு மிக நெருங்கிய ஒரு நெருக்கத்தில் வந்தார். என்டிஆர் வந்து யாரையும் நம்ப மாட்டார், அவரோட கொள்கை அது. மாப்பிள்ளையும் நம்பலை. ஆனால் 84ல் மாப்பிள்ளையை வந்து கடவுளாக நினைச்சார் என்டிஆர். அதற்கு காரணம், காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, பாஸ்கர் அவனு ஒரு ஆளை முதலமைச்சராக போட்டு என்டிஆர் தூக்க பார்த்தாங்க.
நிதியமைச்சரா இருந்தார் அவரு.
நிதியமைச்சராக இருந்தார், கட்சியை உடைக்க பார்த்தாங்க. அப்போ கட்சியும் ஆட்சியும் காப்பாத்திருந்து சந்திரபாபு நாயுடு. மாமனாருக்கு உயிர் கொடுத்தார், கட்சியை காப்பாற்றினார்.
என்டிஆர் சொல்லுவாராம், எனக்கு போனால் கவலை இல்லைப்பா, இவர் தான் இனிமேல் பார்த்துப்பார் அப்படின்னு சொன்னவர் அந்த சந்திரபாபு நாயுடு என்டிஆர் வீட்டுக்கு அமைச்ச முதலமைச்சர் ஆகிட்டார்.
ஏன் சார் ஏன் வீட்டுக்கு அமிச்சாரு
அவரால் பொறுக்க முடியல. அது என்னன்னா, லக்ஷ்மி பார்வதினு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டார். அவரோட 60-65வது வயசுல ஆல்ரெடி தமிழ்நாட்டு நடிகையோட ஒரு மகளை கல்யாணம் பண்ணார்னு ஒரு பேச்சு அடிபட்டது. அது சீக்ரெட் மேரேஜ், இது ஓப்பன் மேரேஜே பண்ணிட்டார். குடும்பத்தில் யாருக்கும் பிடிக்கல, எஸ்பெஷலி என்டிஆரோட பொண்களுக்கு பிடிக்கல. நம்ம அப்பா இந்த மாதிரி ஒரு 65 வயசுல போய் இதெல்லாம் பண்ணுறாருன்னு அந்த கோபம் என்னாச்சு, குடும்பத்தினர் அனைவருமே என்டிஆர் மீது ஒரு ரிவால்ட் பண்ணாங்க. அந்த ரிவால்ட் தலைமை தாங்கிறது சந்திரபாபு நாயுடு.
சந்திரபாபு நாயுடு?
குடும்பத்தில் யாருக்கும் பிடிக்கல. அவர் வந்து அவர் ஒய்ஃபு பொண்ணு எல்லாரையும் விட்டுட்டு லட்சுமி சிவபாரதியில் போயிட்டார். தனி குடித்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. முதலமைச்சர் கேம்ப் ஆஃபீஸ் ஷிஃப்டட். இது வந்து ஆந்திர மக்கள் ஏற்றுப்பாங்களே இல்லை, ஃபேமிலி ஏற்றுக்கல. அந்த ரிவால்ட்டில் வந்து சிஎம் ஆயிட்டார். எதிர்பார்க்காத ஒரு திடீர் புரட்சி பண்ணி சிஎம் ஆனவர் தான் சந்திரபாபு நாயுடு.
ஓகே, மாமனாரை எதிர்த்து புரட்சி பண்ணாரா?
மாமனார் எதிர்த்து கூ பண்ணி அப்படியே பதவியை பிடிச்சிட்டார். மாமனார் வீட்டுக்கு அமிச்சிட்டார்.
ஓகே.
அது கடைசி வரைக்கும் என்டிஆர் வந்து அதை ஏற்றுக்கலை. எனக்கு அப்புறம் கொடுக்குறேன்னு சொன்னானே, நான் இருக்கும்போதே அமிச்சிட்டானே, நான் இருக்கும்போதே அமிச்சிட்டானே புலம்பிட்டு இருப்பாராம்.
ம் ம் ம்
நெருக்கமான நெருங்க நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, அவங்க ஆந்திரா பாலிடிக்ஸ் கரைச்சி குடிச்சவங்களாம், புலம்பி புலம்பி செத்து போனார் அந்த ஆள் பதவியில் இல்லைன்னு அப்படிம்பார். பட்டு அதுக்கு ஒரு காரணம் வச்சிருந்தார் சந்திரபாபு நாயுடு. ஒழுக்கமாக இருக்கணும் அரசியலில், மூணாங்களை நாலாங்கெல்லாம் பண்ணிக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில். ஆனால் என்ன ஆயிடுத்து, இவரோட அரசியல் பார்த்தீங்கன்னா, இவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக இவர் வந்து மந்திரியாக இருக்கும்போது 1980s ஐடியை கொண்டு வந்தார்.
எஸ்.
80s ID, 80க்கும் ஐடிக்கும் சம்மந்தமே கிடையாது. 1980ல் தமிழ்நாட்டில் இந்தியாலேயோ யாருக்கும் கம்ப்யூட்டர்னா என்னென்னு தெரியாது. 19ல் அப்போவே கம்ப்யூட்டரை கொண்டு வந்தார். ரெவல் கையில் கம்ப்யூட்டர் எஜுகேஷனை ஸ்கூலில் கொண்டு வரணும்னு பார்த்தார். டீச்சர்லாம் என்னன்னு கேட்டால் கம்ப்யூட்டர் எப்படி இருக்குன்னு தெரியாது, பொம்மை வரைஞ்சி காமிச்சாராம். ஸோ டெக்னாலஜி சாவி அட்மினிஸ்ட்ரேட்டர்னா இந்தியாவிலே முதல் சீஃப் மினிஸ்டர் சந்திரபாபு நாயுடு தான். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு
மாடர்னைசேஷன் டெக் சிட்டியை பண்ணி ஹைடெக் சிட்டி சைபராபாத் உலகமாக பில்கேட்ஸ் அப்புறம் மைக்ரோசாஃப்ட் சேர்மன் எல்லாரும் ஓடி வந்துட்டாங்களா அவர் பார்க்குறதுக்கு. பில்கேட்ஸ் அவர் நியூயார்க்கில் மீட் பண்ணும்போது 1990 1990 99 2000 நான் இருந்தேன். அப்போது நியூயார்க்கில் பில்கேட்ஸ் வந்து பார்க்க வந்தார் சந்திரபாபு நாயுடு. இது மாடர்னைசேஷன் பண்ணதுனால அவரால் பெரிய அளவில் வந்து கொண்டு போக முடிஞ்சது. அப்பயே இந்திய அரசியலை உற்று நோக்க ஆரம்பிச்சது. யார் இந்த ஆள் ஹைதராபாத்லேருந்து இவ்வளோ புரட்சி பண்ணுறான், கம்ப்யூட்டருங்கிறான், ஐடிங்கிறான், தேவாஸ்ங்கிறான், இன்டர்நேஷ்னல் ஃபோரம்ங்கிறான். அப்பயே வெளிநாட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டார். அமெரிக்கா வருவார், அங்கே பார்ப்பார். என்கிட்ட கேட்டார், மெட்ரோ ட்ரெயினில் போனோம் அப்படின்னா. எதுக்குன்னு கேட்டேன். ஒரு காலத்தில் இந்தியாவுக்கு மெட்ரோ வரும் சார், பஸ்ஸே, அது நான் சொல்கிறது 1990, பஸ்ஸே தமிழ் இந்தியாவில் சரியா இல்லை சார், ட்ரெயினே கிடையாது, நீங்கள் மெட்ரோன்றீங்களா? No, I want a traveller. நான் அவர் மெட்ரோவில் கூப்பிட்டு போனேன், ப்ராட்வேலேருந்து ஜாக்சன் ஹைட் வரைக்கும். அவர் என்ஜாய் பண்ணிட்டே வந்தார், கேட்டு வந்தார். அப்புறம் மெட்ரோவோட சீப்பை பார்க்கணுன்னார், நான் கூப்பிட்டு போனோம். அப்போவே அவருக்கு அந்த தீர்க்கதரிசி இருந்தது. இப்போ மெட்ரோ இந்தியாவில் வந்திருக்கு, சென்னையில் ஓடுது.
இருக்கு.
அப்போ மெட்ரோ கொண்டு வரணும்னு எங்கிட்ட சொன்னவர், ஆசைப்பட்டவர் சந்திரபாபு நாயுடு. அந்த அந்த ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ள ஒரு ஒரு முதலமைச்சராக, ஒரு அமைச்சராக இருந்தவர் தான் சந்திரபாபு நாயுடு. ஆனால் அதே நேரத்தில் வந்து பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு வரணும்னு 2014 2019 பெரிய பெரிய பிக் டிக்கெட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம், கியா மோட்டார்ஸ், அப்புறம் வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் இந்தியாவுக்கு முதல் முதல்ல கொண்டு வந்ததே அவர் தான். அந்த அளவுக்கு ஒரு ஒரு அது என்னன்னா அவருடைய அடித்தளம் சாதா பேக்ரவுண்ட் தான், அப்பா எஜுகேஷனே கிடையாது. ஆனால் இவருக்கு ஒரு பெரிய ஆர்வம் படிப்பில், கற்றுக்கிறதுல, நாலேஜ் அக்வைரிங்கில் சந்திரபாபு நாயுடு பீட் பண்ண முடியாது. ஃபிங்கர் டிப்பில் வச்சிருப்பார் வேர்ல்டு அஃபேர்லாம். வேர்ல்டு அஃபேர் தெரிஞ்ச ஒரே முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கூட நான் சொல்லுவேன். அவர்கிட்ட பேசும்போதெல்லாம் வேர்ல்டை பற்றியே பேசுவார். உலகத்தில் எந்த மூலையில் என்ன எக்கானமியும் கையில் வச்சிருப்பார். அப்படி அவர் வளர்த்துட்டார். Self taught, self made man சொல்லுவோமே, அதான் சந்திரபாபு நாயுடு.
ஓகே சார், குறிப்பாக அந்த என்டிஏ கன்வீனராக இருந்து வாஜ்பாயை பிரதமராக்கியதுல சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. என்ன சார் நடந்துச்சு? வாஜ்பாயை வீட்டுக்கு அமிச்சதும் சந்திரபாபு நாயுடு தான், அதே வாஜ்பாயை மீண்டும் பிரதமராக உட்கார வச்சதும் சந்திரபாபு நாயுடு தான். அந்த காலகட்டம் என்ன நடந்துச்சு சார்? அதை பத்தி எங்களுக்காக சொல்ல முடியுமா?
அவர் வந்து 89லேருந்து குப்பத்தில் போட்டி போட்டு வர்றார். தொடர்ந்து கான்ஸ்டிடியூன்சி. யார் முதலமைச்சராக வந்தாலும் எதிர்கட்சி, இவர் ஒன்று எதிர்கட்சி தலைவராக இருப்பார், முதலமைச்சராக இருப்பார். இவர்
ஆந்திராவுடைய நீண்ட கால முதலமைச்சர் அவரு,
ஆந்திர அரசியலில் தவிர்க்கப்பட முடியாதவர் சந்திரபாபு நாயுடு. தவிர்க்கப்பட முடியாதவர். ஒன்று முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், ரெண்டு போஸ்ட் தான் அவருக்கு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வச்சிருந்தார். அது வந்து குப்பம்லேருந்து 89லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். 95ல ஃபர்ஸ்ட் டைம் சிஎம் ஆறார். அதுக்கப்புறம் வந்து இந்த கூலாக நடக்கிறது. இது என்ன ஆயிடுத்து, இவர் வந்து 1996 2004ல் ஒரு நான் காங்கிரஸ் கொலிஷன் பாலிடிக்ஸ் டெல்லியில் வரணும் அப்படின்னு யுனைடெட் ஃப்ரண்ட்னு ஒன்று ஆரம்பித்தார். அதில் 13 கட்சி United front, DMK.
including DMK.
அது வழியாக எஸ்டி தேவகவுடாவையும் 96ல், 98ல் குஜராலையும் முதலமைச்சர், பிரதமர், அமைச்சர், பிரதம மந்திரி ஆக்கின பெருமை சந்திரபாபு நாயுடு உண்டு. கிங் மேக்கர் அப்பவே.
90s.
அப்போ அவர் கேட்டாங்களாம், நீங்கள் ஏன் பிஎம் ஆகலைன்னு. I have my Andhra to take care. என்னுடைய ஆந்திராவை நான் முதல்ல பார்க்கணும், அப்புறம் தான் பிரதமர் ஆசை. ஒரு நாளைக்கு நான் வருவேன் அப்படியே சொன்னார். ஒரு நாளைக்கு நான் வருவேன், இப்போ இல்லை அப்படின்ட்டாராம். அதனால் இவர் வந்து பிரதமர்களை உருவாக்கக்கூடிய தகுதி அப்பவே வந்துடுச்சு அவருக்கு. என்ன வருஷம்?
6
1996 98லேயே வந்துடுது பிரதமர் உருவாக்குற தகுதி. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுத்து, பிஜேபி வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக உருவாயிட்டு வர லோக்சபாவில் சமயத்தில் டிடிபியோட தயவு வாஜ்பாய்க்கு தேவைப்பட்டது. அப்போ வந்து டிடிபி வந்து 29 எம்பி இருந்தது. என்டிஏக்கு அடுத்தபடியாக, பிஜேபிக்கு அடுத்தபடியாக இப்போ மாதிரி அந்த பீரியடில் அவ்வளோ 99ல் அவ்வளோ 29 எம்பி இருந்து என்டிஏல வந்து அடல்ஜி கூப்பிட்டாருன்னு அவர் டிடிபி ஆனால் அரசாங்கத்தில் ஜாயின் பண்ணல, வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்தது.
கன்வீனரா இருந்தாரு.
கன்வீனர் இருந்தார். நான் வந்து அமைச்சரவையில் சேர மாட்டேன், வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்குறேன். ஏன்னா அப்போ ரிசர்வேஷன் இருந்தது. இந்து கட்சி, ஏன்னா ஆந்திராவில் இஸ்லாமியர்கள் ரொம்ப அதிகம், அவங்கள பகைச்சிட்டு யாரும் வேலை செய்ய முடியாது, Vote bank.
ஓட் பேங்க்.
அதனால் வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்தார். அந்த வெளியிலேருந்து கொடுத்த ஆதரவு வந்து அவருக்கு பிரமாதமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுத்தது. அவர் சொன்னார் இஷ்யூ பேஸ் சப்போர்ட். வாஜ்பாய் 8 கேபினட் மந்திரி தரேன்னார். மோடி 3 தரேங்கிறாரு, வாஜ்பாய் 8 கேபினட் தரேன்னாராம். பாபு சொன்னார், வேண்டாம், எனக்கு கேபினட்டே வேண்டாம், வெளியிலேருந்து ஆதரவு தரேன் அப்படின்னு சொல்லி வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்து பண்ணியிருந்தார். இது என்ன ஆயிடுச்சு, இதுக்குள்ள இவர் மீது ஆந்திராவில் கொலைவெறி தாக்குதல் ஏற்பட்டது. நக்சலைட் கொலை பண்ண பார்த்தாங்க. இவர் அலிப்பிரிக்கிட்ட இவர் வந்து திருமணம் நோக்கி போயிட்டு இருக்காரு, பாம் பிளாஸ்ட் பண்ண பார்த்தாங்க நக்சலைட்.
கார்ல போகும்போது
அது திருப்பதி போகும்போது லேண்ட்மைன் பிளாஸ்ட், 17 கிளேமோர் மைன்ஸ் உள்ளே வைக்கப்பட்டது. அது 9 வெடிச்சு சிதறியது. நாயுடு வந்து இந்தியாவின் முதல் சீஃப் மினிஸ்டர், நக்சலைட்டால் கொலை செய்ய முயற்சி செய்ய முதல் சீஃப் மினிஸ்டர் இவர் தான். பீப்புள்ஸ் வார் குரூப் சொல்லித்தான் அவர் வேர்ல்ட் பேங்க் ஏஜென்ட், அமெரிக்காவின் ஏஜென்ட், நான் கொலை பண்ணுறோம் அப்படின்னு சேலஞ்ச் பண்ணி கொலை பண்ண பார்த்து தெய்வம் பழிச்சார். பழிச்ச உடனே நினச்சாரா, சரி நம்ம தான் அசாசினேஷன் பழிச்சிட்டோமே, மக்கள் ஓட்டு போடுவாங்க நினச்சி அசம்பிளியை முன்னாடியே கழிச்சிட்டார். அந்த தேர்தலில் அவர் தோற்கடிக்கப்பட்டார். எப்படி வழக்கம் போல சிம்பத்தி வேவ் வரல. எம்பி போல்ஸோடு சேர்ந்து 2004 நடக்கும்போது டிடிபி ஆன்டி இன்கம்பன்சி வேவில் டிஆர்எஸ் அலையன்ஸ் வந்து மேஜர் சேலஞ்சாக வந்து டிடிபி பாப்புலாரிட்டி மழுங்கடிச்சிடுது. தெலுங்கு தேசம் பார்ட்டி வந்து ஸ்டேட் லெவல், லோக்சபா லெவல் ரெண்டுத்துலேயும் டிஃபீட் ஆகி காங்கிரஸ் 175 40 சீட்டும் பிடிச்சிருது. ஸோ ஒன்றும் பண்ண முடியல.
ராஜசேகர ரெட்டி சிஎம் ஆகிறாரு.
ஆமாம், 2009ல் நாயுடுக்கு இன்னொரு சேலஞ்ச், ராஜசேகர் ரெட்டி சந்திரபாபு நாயுடு, ராஜசேகர் ரெட்டி சந்திரபாபு நாயுடு அந்த இடத்துல சிரஞ்சீவி உள்ளே போந்துட்டார். பிரஜாராஜ்யம்னு ஆரம்பித்து நாயுடுக்கு டஃப் ஃபைட் கொடுத்தார். நாயுடு தூக்கத்தை இழந்த நாட்கள் 2009 நாயுடு தூக்கத்தை இழந்த நாட்கள்.
2009.
ஏன்னா சிரஞ்சீவினா சினிமா நடிகர், சுப்ரீம் ஸ்டார்.
சுப்ரீம் ஸ்டார்,
அவர் என்டிஆருக்கு அடுத்தபடியாக நிறைய பேர் வந்துட்டு போயிருக்கலாம். சிரஞ்சீவி வந்தது ஒரு தமிழ் ஆந்திரா அரசியலை அப்படி தூக்கி போட்டது, மத்திய அமைச்சராகவும் ஆனார். ஸோ அந்த பீரியட் வந்து கொஞ்சம் ஒரு சோதனையான காலகட்டம்.
2009 to 14.
2009 to 14 கொஞ்சம் சோதனையான காலகட்டம். ஏன்னா 2014 பைஃபர்கேஷன் நடந்தது, ஆந்திரா பிரிக்கப்பட்டது, தெலுங்கானா ஆந்திரா பிரிக்கப்பட்டது.
தெலுங்கானா ஆந்திரா.
அப்போ அங்கே வந்து சந்திரசேகராவும் இவர் இங்கேயே வந்துட்டார். இது வந்து அது இல்லாமல் நாயுடு வந்து ஜனசேனா பிஜேபியோட கூட்டணியாக போனார். போயிட்டு 2014 இவர் என்டிஏ கவர்மெண்ட்டில் 2 கேபினட் போஸ்ட் வாங்கினார், 2 ஸ்டேட் மினிஸ்டர் வாங்கினார் என்டிஏ கவர்மெண்ட்டில். அவர் இந்திய கவர்மெண்ட்டில் அவர் அங்கம் வகிச்சா கூட அவர் வந்து வாஜ்பாயோட ரொம்ப நெருக்கமாக இருந்த மாதிரி மோடியோட ரொம்ப நெருக்கமாக இருந்தார். மோடியோட அன்பை பெற்ற ஒரு மற்ற கட்சி சீஃப் மினிஸ்டரில் முதன்மையானவர் சந்திரபாபு நாயுடு.
அதுக்கப்புறம் அவரை பார்க்கவே மாட்டேன்னு சொன்னாரே சார்.
ஆமாம், சண்டை வந்தது வாஸ்தவம். மோடியோட தயவில் தான் அமராவதின்ற புதிய சிட்டியை நிர்ணயம் பண்ணுறதுக்கு பிளான் போட்டார்.
அடிக்கல் நாட்டதே மோடி தான்.
அடிக்கல் நாட்டிலே மோடி தான். வேர்ல்ட் பேங்க் வந்து is of doing business இந்தியாவிலே முதல் மாநிலம் என்று அறிவித்தது ஆந்திராவில். Forbes magazine best chief minister அப்படின்னு போட்டது Chandrababu Naidu. Kia Motors, Isuzu Motors, Pepsi, Mondelez, Foxconn எல்லாம் அமெரிக்க நிறுவனம்லாம் வந்தது. ஏன்னா இவர் பில்கேட்ஸோட ஃபோனில் பேசுவார்.
பில்கேட்ஸோட நெருக்கமா சார் சந்திரபாபு நாயுடு?
ரொம்ப நெருக்கம், பில்கேட்ஸோட நெருக்கம். எல்லாம் அந்த அமெரிக்காவோட IT company அத்தனை பேருமே சத்யா நடல்லாலேருந்து சுந்தர் பிச்சை வரைக்கும் சந்திரபாபு நாயுடு மதிக்கிறார்கள். ஏன்னா அவர் வந்து நான் 2000 அவர் ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது பவர் பாயிண்ட்டை போட்டு ப்ரெசன்டேஷன் பண்ணார். அப்போ சொன்னார், என்ன ஆச்சரியமாக இருக்கு, 2000 பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் இந்தியன் பாலிட்டிஷனா. அப்போ இந்தியன் பாலிட்டிஷனா ஒரு வேஷ்டி கட்டிக்கணும், ஒரு ஜிப்பா மாட்டின்னு, அப்போ சூட்லாம் கூட போட மாட்டாங்க. 2000லாம் நமக்கு ட்ரெஸ் சென்ஸே இல்லை. மோடி வந்தப்போ தான் ட்ரெஸ் சென்ஸ் வந்தது. இவர் மோடியோட அன்பை பெற்று பிரமாதமாக நடக்கும்போது அந்த தேர்தல் தோற்று போச்சு. என்ன ஆயிடுத்து, அவருக்கு வந்து தவறான அட்வைஸ் கொடுக்கப்பட்டது. அவர் கூட இருந்த முக்கியமான அமைச்சர்கள், முக்கியமான தலைவர்கள்லாம் விலகி போயிட்டாங்க. அதனால தான் வந்து ரெண்டு பேருக்கும் லிஃப்ட் வந்து. அப்போ கூட வந்து 2016 Union Home Minister Arun Jaitley financial package announce பண்ணார். இன்டர் கிராண்டிங்ஸ். என்ன பிரச்சனைனா ஆந்திராவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் போகணும் அப்படின்னு கேட்டுட்டே இருந்தார் அவர். மோடி ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்க முடியாதுப்பா, உனக்கு கொடுத்தா எல்லாரும் கேட்பான், எப்படி ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடு? இல்லை, நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள், தெலுங்கானா எல்லாம் தூக்கிட்டு போச்சு, ஹைதராபாத் தூக்கிட்டு போச்சு, ஐடி தூக்கிட்டு போச்சு, சைபர் சிட்டி தூக்கிட்டு போச்சு, நான் பாதிக்கப்பட்டவன், எனக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்க யாரு கொடுக்குறது? எனக்கு நியாயமான கோரிக்கை, ஒடிசா மாதிரி அநியாயமான கோரிக்கை இல்லை, நியாயமான கோரிக்கை. மோடி சொன்னாரா, உன் நியாயம் நான் ஒத்துக்கிறேன். அருண் ஜேட்லி விட்டு ஃபினான்ஷியல் பேக்கேஜ் போடு, எவ்வளோ கேட்குறாரோ அதை கொடு, அதிகமாகவே கொடு. மோடி சொன்ன வார்த்தை அருண் ஜேட்லி ஃபினான்ஷியல் பேக்கேஜ் போட்டு கொடுத்த போது கூட திருப்தி அடையாமல் கூட்டணி முடிச்சுன்னு வந்துட்டார். முடிச்சுன்னு வந்ததோடு இல்லாமல் மோடியோட சண்டை போட்டுன்னு தர்ம போராட்ட தீக்ஷா அப்படின்னு டெல்லியில் ஒரு போராட்டம் பண்ணார் மோடிக்கு எதிராக. இதே சந்திரபாபு நாயுடு மோடிக்கு எதிராக போராட்டம் பண்ணார். மோடி ஒழிகன்னார், சர்வாதிகார அரசுன்னார். டிடிபியோட அலையன்ஸ் காங்கிரஸ் வச்சுன்னு 2018 எம்எல்ஏ போட்டு போட்டு காங்கிரஸ் டிடிபி கம்யூனிஸ்ட் பார்ட்டி மகா கூட்டணி போட்டு டிஆர்எஸ் டிஃபீட் பண்ணுன்னு கூட்டணி போட்டது. சரி, இது எதை காட்டுறதுன்னா டிடிபி வந்து ஆன்டி காங்கிரஸ் முதல்ல வந்தது. காங்கிரஸுக்கு எதிராக துவக்கப்பட்டதான் தெலுங்கு தேசம் கட்சி. ஏன்னா என்டிஆரை வந்து காங்கிரஸ் அவமானப்படுத்தினாங்க அப்படின்ற ஒரே நோக்கத்தில் துவக்கப்பட்ட கட்சி தான் தெலுங்கு தேசம் கட்சி.
தெலுங்கு தேசம் பார்ட்டி.
அந்த கட்சியே காங்கிரஸோடு சேர்ந்தது மக்களுக்கு பிடிக்கல. அவங்க கொஞ்சம் விவரமானவங்க.
அதனாலதான் ஜெகனை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களா?
ஜெகனை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க.
ஓகே.
காங்கிரஸ் கூட்டணி கூடாது. அப்புறம் இப்போ பவன் கல்யாணோட சேஞ்ச் பண்ணி என்டிஏ கூட்டணியில் வந்து இப்போ கிங் மேக்கராக வந்திருக்கார். ஸோ அவருடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றத்தாழ்வுகளை உடையது. கிங் மேக்கராக இருந்தார், ஒன்றுமேலாம் போனார், திருப்பி எழுந்தார். அவர் வந்து ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி அப்படியே எழுந்திருப்பார், திருப்பி அடங்கி போவார்.
இந்தியாவுடைய பணக்கார சிஎம்கள்ல அவரும் ஒருத்தவராச்சு சார். ஹெரிட்டேஜ் அப்படிங்கிற ஒரு டைரி பிராண்ட் அவரோடது.
அவர் மனைவியோட சொத்து எவ்வளோ தெரியுமா? 579 கோடி.
ஓ,
மனைவியோட சொத்து மட்டும். ஹெரிட்டேஜ் இந்தியாவில் one of the top MNCs. அது சோலாரில் இருக்குது, ஃபுட்டில் இருக்குது, ஃபுட் ப்ராசஸிங் இருக்குது, மில்கில் இருக்குது, டெய்ரி ப்ராடக்டில் இருக்குது. அது இல்லாத கம்பெனியே கிடையாது.
2000 கோடி சொத்து ஹெரிட்டேஜுக்கு மட்டுமே 2000 கோடி சொத்து.
2000 கோடி எடுத்து, ஆமாம், அந்த அம்மாவுக்கு மட்டும் 579 கோடி ப்ராஃபிட் சர்ஜ் ஆகிடுது. ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏறும் போதெல்லாம் ஹெரிட்டேஜ் விலை ஏறும். அந்த மாதிரி ஒரு இது என்னென்னா 2019, 98, 99 அவருடைய ஐடி குரோத்து உலகத்தை திரும்பி பார்க்க வந்தது. பில்கேட்ஸ் மட்டும் இல்லை, பில் கிளின்டன் நெருக்கமானார். பில் கிளின்டன் பாபு அப்படின்னு கூப்பிட நான் பார்த்துருக்கேன். வாஷிங்டனில் கட்டி பிடிச்சிப்பார். பில் கிளின்டன் கேட்டால் உனக்கு என்ன ஒன்று சொல்லி நான் கொடுக்குறேன், எல்லா தொழிலதிபரும் கூப்பிட்டுறான், ஹைதராபாத் கொடு. ஒரு பில் கிளின்டனோட ஒரு ரேப்போ இருக்கிற சீஃப் மினிஸ்டர் இந்தியாவில் நான் பார்த்ததே இல்லை, அது சந்திரபாபு நாயுடு. பில் கிளின்டனோட ஒயிட் ஹவுஸில் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டார் சந்திரபாபு நாயுடு ஒய்ஃபும் சிறப்பு அழைப்பாளர் புவனேஸ்வரியும் சந்திரபாபு நாயுடும் ஒயிட் ஹவுஸ் டின்னரில் நான் பார்த்தேன். பிரைம் மினிஸ்டர் கூட இல்லை, கிடையாது. அந்த அளவுக்கு அமெரிக்காவோட நெருக்கமான, அதனால தான் அமெரிக்கன் ஏஜென்ட் டெரரிஸ்ட்லாம் கொலை பண்ண பார்த்தாங்க. அமெரிக்காவோட நெருக்கமாக இருந்தார். பில் கிளின்டன் பதவியில் இல்லாத போது கூட சந்திரபாபு நாயுடு அமெரிக்கா வந்தால் போய் பார்த்துட்டு வருவார். அந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தார். அங்கே வந்து அதனால என்னாச்சு, ஹைடெக் சிட்டி ஜெனோம் வில்லேஜ் தொடங்கினார். ஜெனோம் வேலி 1998. இது இந்தியாவில் யாரும் ஜெனோம் வேலி எதிர்பார்க்கவே இல்லை. அவரோட திறமைக்கு எடுப்பு காத்து என்னென்னா, வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் டேவோஸில் சந்திரபாபு நாயுடு இல்லைன்னா துவங்காது. அந்த World Economic Forum president where is Babu, அப்புறம் தான் துவங்கணும். இதெல்லாம் ஒரு எந்த முதலமைச்சரும் பார்க்காத ஒரு வேடிக்கை.
ஆனால் அவர் பப்ளிசிட்டி மேன், ஷோ மேன், கிட்டத்தட்ட மோடி மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஈகோ ரொம்ப உண்டு. அவர் யாராவது தப்பாக பேசினாலும் தூக்கி போட்டுருவார். அந்த மாதிரி ஒரு. ஆனால் முதல் South Asian politician to be recognised by Time magazine in 2000 world. He was described as 7 working wonders around the world. 7 working wonders around the world. 7 உலக அதிசயங்களில் ஒருவராக Time magazine, world level Time magazine பாராட்டப்பட்டவர் இவர் சந்திரபாபு நாயுடு.
சந்திரபாபு நாயுடு.
ஆரக்கல் கார்பரேஷன் சொல்லிச்சு உலகத்தின் சிறந்த அரசியல்வாதி ஆரக்கல் சொன்னது. சொல்லிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி சர்வதேச முதலமைச்சர், இந்திய முதலமைச்சர் இல்லை, சர்வதேச முதலமைச்சர்னு பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு முதலிடம் பெறுகிறார்.
சார், சந்திரபாபு நாயுடு வரலாறை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. அப்படியே கரண்ட்டுக்கு வரலாம். ஒரு கீ பாயிண்ட் அவர் தான். அவர் நினைச்சாதான் இந்த கவர்மெண்ட்டே ரன் பண்ண முடியும் அளவுக்கு பிஜேபி வந்து சந்திரபாபு நாயுடுவை டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்கு?
எல்லா அரசியல்வாதி மாதிரி அவர் பையனை தயார் பண்ணி வச்சிட்டார்.
ஓகே,
அவருக்கு 70-73 வயசு ஆயிடுது.
நர லோகேஷ்
நரா லோகேஷ் அடுத்த டிடிபியோட தலைவர், அடுத்த ஆந்திரா முதலமைச்சர் எல்லாம் அவர் தான். நம்ம உதயநிதியோட கவுண்டர் பார்ட். அவரோட வளர்ச்சிக்கு இவர் நிர்மலா சீதாராமனுக்கு வேட்டி வச்சிட்டார் சந்திரபாபு நாயுடு.
நிதியமைச்சர் கேட்குறாங்களா?
நரா லோகேஷ் நிதியமைச்சர் கேட்கிறார். ரொம்ப இது டூ மச்ன்றாங்க டெல்லியில். I want finance. Modi சொன்னார், ஐடி எடுத்துக்கோப்பா, ஐடி கம்யூனிகேஷன் பையனுக்கு கொடு, சின்ன பையன், நான் ட்ரெயின் பண்ணுறேன். நோ, ஃபைனான்ஸ் தான் எனக்கு வேணும், என் பையன் ஃபைனான்ஸ் தான் எடுத்துப்பான். இந்த பக்கம் நம்ம பல்டி குமார் வந்து டிஃபென்ஸ் கேட்குறார்.
நிதிஷ்குமார்
எங்க அமித்ஷாவும் ராஜ்நாத் சிங்கும் இல்லாமல் எப்படிங்க மோடியால் மந்திரி சபை அமைக்க முடியும்? விளையாட்டா இருக்கா? ஆள் ஆளுக்கு இந்த மாதிரி கேட்டாங்கன்னா அப்புறம் சொல்கிறேன் நான் சந்திரபாபு நாயுடு எனக்கு ஒன்று வேணாம், ஸ்பீக்கரை கொடுத்துருங்கன்னு. அவர் பார்லிமெண்ட்டை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாரு. ஸ்பீக்கர் அப்போ ஓம் பிர்லா வீட்டுக்கு அமிச்சிருங்களா? எல்லாரும் வீட்டுக்கு அமிச்சா என்ன பண்ணுறது? மோடி சொன்னாரா deputy speaker, no I want speaker. அவர் சொன்னா ஏதாவது உனக்கு இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங், கம்யூனிகேஷன் அந்த மாதிரி கொடுக்குறேன். ஏன்னா ஆல்ரெடி சிராக் பாஸ்வான் ரயில்வேஸ் கேட்டார். எங்கள் அப்பா மாதிரி நான் ரயில்வே மந்திரி ஆகணும், எல்லாருக்கும் ஆசை. மோடியை போட்டு பார்க்குறாங்க எல்லாரும். இப்போ
மோடி வாஜ்பாயா மாறுவாரா?
மோடி வாஜ்பாய், மோடி கூட்டணி தர்மத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும், வேறு வழியெல்லாம் போச்சு. மோடி பிரதமராக இருக்கணும், என்டிஏ இருக்கணும்னா கூட்டணி தர்மத்தை மதிக்கணும். ஆனால் அமித்ஷா சொல்கிறான், நீங்கள் விடுங்க நான் ஹேண்டில் பண்ணுறேன். இப்போ கூட்டணி பற்றி பேசுகிறதுலாம் அமித்ஷா தான், மோடி பிக்சரில் இல்லை. ஏன்னா அமித்ஷா அது கொஞ்சம் கில்லாடி, வாழைப்பழத்தை ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றுவார். அந்த கூட்டணி இழுத்துன்னு வரதுக்கு எல்லாம் அமித்ஷாவால் முடியும். அதனால் அவர் சீட்டுக்கே வேட்டி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லோக்சபா ஸ்பீக்கர் கேட்கறது ஓம் பிர்லா அப்செட் ஆகிட்டாராம். ஆனால் இதே நேரத்தில் மோடி வேறு டெக்னிக் போடுறார். உத்தவ் தாக்கரே இந்தி கூட்டணியோட முதல் மீட்டிங்கில் கலந்துக்கலை. என்ன காரணம்?
லாஸ்ட் மீட்டிங்ல சஞ்சய் ராவத் கலந்துக்கிட்டாரு.
சஞ்சய் ராவத் கலந்துறார். உத்தவ் தாக்கரே என்டிஏ உள்ள இழுக்க போறாங்க. இழுத்து எப்படி இங்கே அதிமுக இணைச்சி வச்சாரோ, ஓபிஎஸ் இபிஎஸ்ஸையும் ரெண்டு பக்கம் கையை வச்சு அமித்ஷா பண்ணி விட்டாரோ, மோடி பண்ணி விட்டாரோ, அந்த மாதிரி சிவசேனாவை ஒன்றா இணைக்க போகிறாங்க. இணைச்சி என்டிஏல வந்துடும். சிவசேனா ரெண்டு பேருக்கும் தப்பு பயம் கிடையாது.
கட்சியை உடைச்சது பிஜேபி தானே. அந்த கோபம் உத்தவ் தாக்கரேக்கு இருக்குமே
உடச்ச இருக்கு. இப்போ உத்தவ் தாக்கரே என்டிஏ நோக்கி வர்றாருன்னா கோவம் இல்லை, கோவம் இருந்தால் வருவாரா? உத்தவ் தாக்கரே இனிமேல் ஃபியூச்சர் கிடையாது. காங்கிரஸ் நம்பி பிரயோஜனம் இல்லை. அவர் தெரிஞ்சு போச்சு. அங்கே போனியா போகிறது இல்லை. அவர் அரசியல் பண்ணணுன்னா பாஜக தயவில் அரசியல் பண்ணாதான் முடியும்.
சார். அவருடைய அரசியல் மகாராஷ்டிரா சார். மகாராஷ்டிரா வந்து என்சிபி சரத்பவாரும் அதே போல சிவசேனாவும் ஒரு பெரிய அளவுல எம்எல்ஏ, பெரிய அளவுல எம்பிக்களை வாங்கிட்டாங்க. அதையே மையமா வச்சு வரப்போற அசம்பிளி எலெக்ஷனையும் ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்க அந்த கூட்டணி என்ன ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
அவருக்கு எதிரி சரத்பவாரும் காங்கிரஸ் தான். அது ஞாபகம் வச்சுங்க. உத்தவ் தாக்கரேக்கு எதிரி சரத்பவாரும் காங்கிரஸ் தான். அங்கே கூட்டணி கணக்கு வேற மாதிரி. அங்கே வந்து அங்கே மகாராஷ்டிரா மண்ணின் மைந்தர் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட சரத்பவாருக்கு தான் அங்கே வேல்யூ ஜாஸ்தி.
ஆமா,
இப்போ சொல்கிறேன், காங்கிரஸ் ஒன்றும் இல்லை மகாராஷ்டிராவில். காங்கிரஸுக்கு ஒய்பி சவான் இல்லை, பெரிய பெரிய தலைவர்லாம் நாங்கெல்லாம் போச்சு. இப்போ மகாராஷ்டிராவில் பெரிய தலைவர் சரத்பவார்.
சரத்பவார் தான்.
ஏன்னா சுகர் லாபி வச்சிருக்காரு. ஒரு 10 மாவட்டங்களில் அவர் தான் ராஜா. சுகர் லாபி முழுக்க அவர் கையில் இருக்கு. அதனால சரத்பவார் தான் உத்தவ் தாக்கரே எதிரியாக வருவார் தெரிஞ்சு மோடிட்ட தந்தம் அடைஞ்சிட்டார். ஸோ உத்தவ் தாக்கரேக்கு உள்ளே வந்த மூலமாக ரெண்டு சிவசேனா ஒன்றா சேர்ந்துடும். இப்போது பாபு பொறுத்த வரைக்கும் பாபுவை வந்து ஆப்ஷனில் வைக்க முடியாது. உத்தவ் தாக்கரே வந்தால் கூட உங்களுக்கு மெஜாரிட்டி வேணும். ஆனால் உத்தவ் தாக்கரே உள்ளே வர்றது வழியாக பேலன்ஸ் பண்ணுவார் மோடி. இவர் will balance between Uddhav Thackeray and Chandrababu Naidu. அந்த பேலன்ஸை கொண்டு போயிட்டாருன்னா, ஏன்னா உள்ள ஒரு அடிஷ்னல் ஒரு ஆள் வந்தான்னா, இப்போ இருக்கிற 3 கீ பிளேயர் சந்திரபாபு நாயுடு, பல்டி குமார், சிராக் பாஸ்வான், 3 பேர் தான் இப்போது கீ பிளேயர். நாலாவது கீ பிளேயராக மோடி உள்ளே இருக்க போகிறது உத்தவ் தாக்கரே. அப்போ என்ன ஆகும்? களமே மாறும். இந்த 3 கொஞ்சம் பயப்படும். என்னடா அது ஆல்ரெடி 12 இண்டிபெண்டன்ஸ் கொடு, அந்த இண்டிபெண்டன்ஸ் சொல்லிட்டாங்களா, எங்களுக்கு மந்திரி பதவியெல்லாம் வேணாங்க, நீங்கள் ஒழுங்கா ஆட்சி பண்ணுங்க போதும், நீங்கள் மந்திரி பதவியே வேண்டாம், நாங்கள் எல்லாம் டிமாண்ட் பண்ண போகிறதில்ல அப்படின்னு. ஸோ மோடி போடுற கணக்கு ஒன்று, சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் போடுற கணக்கு ஒன்று. இது எந்த கணக்கு ஜெயிக்க போகுதுன்னு 2-3 நாள் தெரிஞ்சிடும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக சந்திரபாபு நாயுடு வரலாறோடு சேர்த்து சமகால அரசியலை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரில் இருந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சுவாமி சார்.
நன்றி, thank you.